ஆச்சி ஆச்சி,
ஏட்டி இங்க தானே நீ கிடக்க? ஆச்சி ஆச்சின்னு என்னமோ காணாம போன பூச்சி மாதிரி இப்படி கத்திட்டு கிடக்கவா? உன் எதிரில தானே நான் கிடக்கேன், கண்ணு தெரியலையாடி?
ஐயோ ஆச்சி, நீதானா இது? சத்தியமா இது என்னால நம்பவே முடியல பாத்துக்க. இந்த புடவையில தக்க தக்கன்னு மின்னுதியே. எப்பவுமோ சாதாரண காட்டன் நூல் புடவை தான் கட்டிட்டு கிடப்பேன். இன்னைக்கு கலரான பட்டு புடவை கட்டிட்டு இருக்கவே எனக்கு கண்ணே தெரியல பாத்துக்க. சத்தியமா என் கண்ணையே என்னால நம்ப முடியல. நீதானா இது? நீதானா இது? நீதானா இது?
ஏட்டி பாட்டி, எனக்கு ரொம்ப வெக்க வெக்கமா வருது பாத்துக்க. நானே தான், நீ தானே சொன்ன கடை திருப்பு விழாவுக்கு கட்டிக்கிட்டு வரணும்னு ஒரு புடவையை எடுத்து கொடுத்தல, அந்த புடவை தான் இது. எப்படி இருக்கு? அவுசிட்டு.
சூப்பர் போ. உன்னைய பார்த்தா எனக்கே பொறாம இருக்கு பாத்துக்க. இந்த புடவையில நீ ரொம்ப அழகா இருக்க வாச்சி. ஐயோ ஐயோ ஐயோ, என் கண்ணையே பற்றும் போல இருக்கே. முதல்ல உனக்கு திஷ்டி சுட்டி போடணும்.
ஏட்டி பாட்டி, ரொம்ப தான் வெக்க வெக்கமா வருது. நீ சொன்ன இந்த புடவை கட்டியிருக்கேன் பாத்துக்க. என் வாழ்க்கையில இவ்வளவு பெரிய காஸ்ட்லியான பட்டு புடவைய கண்ணால மட்டும் தான் பார்த்திருக்கேன். மொத தெரியும் இப்ப தாண்டி கட்டி கிடக்கேன். உன் தாத்தா பாரு, கல்யாண ஆன நாள்ல இருந்து கட்டிக்கிறதுக்குன்னு ஒரு புடவை கூட எடுத்து குத்தது கிடையாது பாத்துக்க.
என்னாச்சு இப்படி சொல்ற? தாத்தா உனக்கு அப்போ ஒரு புடவை கூட எடுத்து கொடுக்கல?
அந்த மனுஷன் ஒரு மகா குடிகாரன். அந்த மனுஷனுக்கு குடிக்கிறது தவிர வேற ஒண்ணும் தெரியாது பாத்துக்க. குடும்பம்னே ஒரு நினைப்பே கிடையாது அந்த மனுஷனுக்கு. பீரோல கிடக்கிற புடவை கூட எனக்கு எடுத்து கொடுக்க மாட்டாரு. அந்த அளவுக்கு சரியான சோம்பேறி. அந்த மனுஷன் எங்க இருந்து பைசா கொடுத்து பொண்டாட்டிக்கு புடவை எடுத்து கொடுப்பாரு சொல்லு? அந்த மனுஷனை பத்தி பேசாத டீ, பேசாத. உண்மையை சொல்ல போனா அந்த மனுஷன் போய் சேர்ந்ததுக்கு அப்புறம் தான் நான் நிம்மதியா கிடைக்கேன்.
அட ஆச்சி, தாத்தாவை பத்தி நீ இப்படி எல்லாம் பேசுவேன்னு நான் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல. அப்புறம் எதுக்கு தாத்தா செத்த நாளைக்கு மட்டும் ஓன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு அவருக்கு பிடிச்ச ஒவ்வொரு டிஷ்ஷும் செஞ்சு சமைச்சு படையல் போட்டு சாமி கும்பிடுறியா?
வீட்டுல சாமி கும்பிட்டோம்னா செத்தவங்க வந்து சாப்பிட்டுட்டு போவாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நானும் அந்த மனுஷன் எப்படியாச்சும் ஒரு முறையாவது வந்து சாப்பிட்டுட்டு போவாருந்தா சமைச்சு வைக்கிறேன்.
ஒருவேளை தாத்தா வந்தாருன்னா என்ன செய்வியா?
அசிங்க அசிங்கமா கேட்பேன். அந்த ஆளு என் வாழ்க்கைக்கு எடுத்து நாசம் பண்ணார்ல, அதனாலதான் எப்பயாச்சும் நேர்ல வரமாட்டாரான்னு காத்துட்டு கிடக்கேன். ஆனா செத்தவங்க யாரும் திரும்பி வரமாட்டாங்கல்ல, அதனாலதான் சைலண்டா கிடக்கேன். சரி சரி, நல்ல நேரத்துல அந்த மனுஷனை பத்தி எதுக்கு பேசிக்கிட்டு விட்டு தள்ளு.
சரியாச்சி, இந்த புடவையில மத்தவங்க பார்த்தாங்கன்னு வச்சுக்க கண்ணு வச்சிருவாங்க. ஏன்னா நீ அவ்வளவு அழகா இருக்க. உன் பேத்தி நானே உன் மேல கண்ணு வச்சுட்டேன் பாத்துக்க. ஆனா ஒண்ணு, ஒரே ஒரு குறைதியா, உன் தலையில முடி இல்லை. முடி மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்க, நீ ரொம்ப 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 அழகா இருப்ப.
முடியா? அது முளைச்சா தானே, அதுக்கு நான் என்ன செய்ய முடியும்?
ஆமா, ஏன் ஆச்சி உன் தலையில முடியே இல்லாம மொட்டையாவே கிடக்கு?
ஏட்டியா, இந்த முளைக்காத முடிய பத்தி பேசுறதுக்கு தான் இப்ப முக்கியமா போச்சா? போய் கடை திறக்கிற வேலையை பாப்போடி, வாடி. காலையில நின்னுக்கிட்டு இப்படி கதை பேசிட்டு கிடந்தா ஒரு வேலை ஆகாது. கிளம்பு கிளம்பு.
சரி சரி, சீக்கிரம் வா ஆச்சி. நீ ரெடி ஆயிட்டியான்னு பார்க்கலான்னு வந்தேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டேன் பைக்குள்ளார. நம்ம கிளம்புறதே மிச்சம். வா போவா.
ஆ போ போ.
என்னது இது? காலையில எந்திரிச்ச உடனே எல்லாரும் பரபரப்பா கடையை திறக்கிறதுக்கு கிளம்பிட்டு கிடக்காங்க. ஆனா ஒருத்தர் கூட என்னை கண்டுக்கவே இல்லை. இந்த கிழவி கூட என்னை கண்டுக்காம கிடக்கு. காசு வர்றதுக்கு முன்னாடி இவங்கள என்னை கண்டுக்காம கிடக்காங்களே. இன்னும் அவங்க அவங்க கட்டு கட்ட கையில காசு பார்த்துட்டு அவ்வளோ என்னை சுத்தமா மதிக்கவே மாட்டாங்க போலயே.
ஓஹோ, இவ இங்கத்தான் இருக்காளா? எவ்வளவு கொழுப்பு இருந்தா இப்படி தனியா வந்து உட்காந்துருப்பா. ஏய் அடியே கேட்டி, உன்னை காணோம்னு நான் அங்கெல்லாம் தேடிட்டு இருக்கேன். நீ என்னடி கதவை சாத்திக்கிட்டு ரூமுக்குள்ள வந்து உட்காந்துருக்கவா? நீ இன்னும் கிளம்பலையா?
எங்க கிளம்ப சொல்றீங்க?
ஏன் உனக்கு காது கேட்காதா? இவ்வளவு நாளா நாங்க என்ன சொல்லிட்டு இருக்கோம்? சின்ன பொண்ணுக்கு கடை திறக்கிற வேலை இருக்குல்ல, அதுக்காக தானே எல்லாரும் கிளம்பிட்டு இருக்கோம். நீ என்ன கிளம்பாம இப்படி உட்காந்துட்டு இருக்க? சட்டு புட்டுன்னு ஒரு நல்ல பொடியா பார்த்து கட்டிக்கிட்டு சீக்கிரம் கிளம்பு போ.
பொல்லாத கதை, என் வாயில் நல்லா வந்துட போகுது. இந்த வீட்டுக்கு வந்தவ எனக்கு ஒரு நாளும் ஒரு மரியாதையும் கொடுக்கல. இப்போ ஒரு மரியாதைக்கு கூட வாங்க கடை திறக்கிற விழா இருக்குன்னு ஒரு பேச்சுக்கு கூட அவ சொல்லல. எதனால நான் அங்க கிளம்பி வரணும்னு சொல்றீங்க? நாளை வரமாட்டேன்.
மரியாதைன்றது நாம நடந்துக்கிற விதத்துல இருக்கு. அப்பத்தியா அவங்க நமக்கு அதுக்கு ஏத்த மாதிரி மரியாதை கொடுப்பாங்க. நீ ஒரு மாமியார நடந்துக்கல, அட்லீஸ்ட் ஒரு மனுஷியாவது நடந்துக்கிட்டியா? அதுவும் இல்ல. அப்புறம் எப்படி உனக்கு மரியாதை கொடுக்குவாங்க?
என்ன உங்க மருமக உங்களுக்கு நல்ல பட்டு வேஷ்டி பட்டு சட்டெல்லாம் வாங்கி கொடுத்துருக்கா போல, கட்டிக்கிட்டு பல பலன்னு மின்னிட்டு இருக்கீங்க. போய் நீங்களே கடை திறக்கிற விழாவை நல்லபடியா பார்த்துட்டு வாங்க, நாளை வரமாட்டேன்.
வர மாட்டியா? எட்டி, இது நம்ம வீட்டு விசேஷம். ஒரு ஆளு வாங்கன்னு உன்னை கூப்பிடணுமா என்ன? நீ ஒன்னும் வெளியாள் கிடையாது, முறையா உன் வீட்டுக்கு வந்து வெத்தலை பாக்க வச்சு அழைக்கிறதுக்கு. இது நம்ம வீட்டு விசேஷம், நாம தான் எல்லா வேலையும் எடுத்து போட்டு செய்யணும். உன்னை யாரு வான்னு சொல்லி கூப்பிடணும்?
ஆமா, அப்படி என்னை கேட்டதை ஒவ்வொரு விஷயமும் நீங்க பண்றீங்க பாரு. நீங்க எல்லாரும் உங்க இஷ்டத்துக்கு தானே போயிட்டு இருக்கீங்க. இப்போ இந்த கடை திறக்கிற விழாவும் நீங்க நல்லா சீரும் சிறப்புமா பண்ணுவீங்க, நான் வந்து வேடிக்கை பார்க்கணுமா? அப்படிப்பட்ட வேடிக்கை பார்க்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. நீங்க போயிட்டு வாங்க சாமி, நான் வீட்டிலே இருக்கேன்.
எவ்வளவு கொழுப்பு இவளுக்கு. அடியே, வந்திருக்கவங்க முன்னாடி மான மரியாதை வாங்கிக்காத, ஒழுங்கு மரியாதை கிளம்பு. அத்தனை பேரும் அங்க இருக்கும்போது சின்ன பொண்ணோட அத்தை நீ மட்டும் இங்க இருந்தா அது நல்லாவா இருக்கு? ஒழுங்கு மரியாதை கிளம்பிட்டி. இதுக்கு மேல உங்ககிட்ட கெஞ்சிட்டு இருப்பேன்னு நினைக்காத. நீ கடத்திருப்பு விழாவுக்கு வர்ற மாதிரி இருந்தா ஒழுங்கா கிளம்பி வா. அப்படி வர மாட்டேன்னு சொன்னீங்கன்னா இதோட இந்த வீட்டுல உனக்கு இடம் கிடையாது, வெளியே எங்கேயாச்சும் போ.
என்னது நான் போகணுமா? இது என் வீடு, நான் எதுக்கு போனோம்?
ஓஹோ, உன் வீடா? அப்ப உன் வீடுனா நீயே இருந்துக்க, நாங்கெல்லாம் போறோம், போகட்டுமா?
ஆமா, உன இது ஒண்ணு சொல்லி போறாரு.
பாரு, நாம எல்லாரும் ஒன்னா இருக்கணும்னு நினைச்சினா ஒழுங்கு மாதிரி கிளம்பு. இல்லாட்டி ஒண்ணு நீ இந்த வீட்டு விட்டு கிளம்பு, இல்ல நாங்கெல்லாம் இந்த வீட்டு விட்டு போறோம். நீ ஏன் இந்த வீட்டுல தனியா இருந்துக்க? எப்படி வசதி? இப்படி வரியா இல்ல போறியா?
இவ்வளவு நாளா இந்த மனுஷனை நான் என்ன திட்டினாலும் வாயை முடிக்கிட்டு கேட்டுட்டு கம்முன்னு கிடப்பாரு. எப்ப இந்த சின்ன பொண்ணு இந்த வீட்டுக்கு வந்தாலும் அன்னிலிருந்து இந்த மனுஷன் என்னை பார்த்து கேள்வியா கேட்டுட்டு கிடக்காரு. இப்ப மட்டும் நம்ம அங்க போல நம்மள ஒரு வழி இல்லாம பண்ணிடுவாங்க. இல்லாட்டி வீட்டை விட்டு போறேன்னு எல்லாரும் கிளம்பி போயிடுவாங்க. வேற வழியே இல்லை, நாம போய் தான் ஆகணும் போலியே. நமக்கு விருப்பம் இல்லைனாலும் நம்ம போய் தான் ஆகணும்.
ஆ சரி சரி, ஏதோ நீங்க இப்படி கெஞ்சி கூத்த ஆடி கூப்பிடுறதுனால நான் வாரேன்.
என்னது கெஞ்சி கூத்தாடிட்டு இருக்கனா? ஏட்டி அப்படி இல்ல, ஒண்ணு இல்ல, நினைப்புதான் பொழப்பு கெடுக்கும். வரதா வா, வராக்கட்டி போடி. விட்டா நான் உன் கால உளுந்துன்னு சொல்லுவ போல மாவளே.
சரி சரி, நீங்க வான்னு கூப்பிட்டீங்களே, அந்த மரியாதைக்காக நான் வரேன். மற்றவங்க என்ன மதிக்காம இருந்தாலும் பரவாயில்ல, என் புருஷன் நீங்களாச்சும் என்னைய வான மரியாதையோட கூப்பிட்டீங்களே, அதே போதும். உங்களுக்காண்டி நாங்க வரேன். ஆனா ஒண்ணு, என் கையால விளக்கு ஏத்துல சொல்லக்கூடாது, நான் ஏத்த மாட்டேன் அம்பிட்டுதேன்.
ஓஹோ, உனக்கு அந்த நினைப்பு வேற இருக்கா? அடியே, உன்னைய வானு கூப்பிட்டதே பெரிய விஷயம். இதுல உன் கையால கடைக்கு விளக்கு வேற ஏத்துவாங்களோ? நல்ல வேடிக்கை தாண்டி. வந்தாவா வர கட்டிப்பா.
என்ன இந்த மனுஷன் இப்படி சொல்லிட்டு போறாரு? வந்தாவா வர கட்டி போவா? ஐயோ, இருக்க இருக்க இந்த வீட்டுல மரியாதையா நமக்கு இல்லாம போயிட்டு இருக்கே. அடியே அண்ணா, நீ கண்டிப்பா அந்த கடைக்கு போய் ஆகணும். அந்த ஓடுகாலி எவ்வளவு பெரிய ஹோட்டல் கட்டி வச்சிருக்கானே, நம்ம கண்ணால பாக்கணும்ல. இவங்க குடுக்குற பில்டப் எல்லாம் பார்த்தா அவ என்ன அவ்வளவு பெரிய கடையை கட்டி வச்சிருக்கா? அதையும் நான் நேர்ல வந்து பாக்கேன். இதுக்காகவே நம்மளை யார் அசிங்கப்படுத்தினாலும் கண்டிப்பா போய் ஆகணும். கேட்டி சின்ன பொண்ணு,
ராணியக்கா வாக்கா, வா வா வா.
அடே கப்பா சின்ன பொண்ணு, கங்க்ராச்சுலேஷன், புதுசா ஒரு கடையில திறக்க போறீங்க.
எல்லாம் உங்களோட ஆசீர்வாதம் தான்க்கா. நீங்க வந்ததுல ரொம்ப சந்தோஷம் பாத்துக்கிறீங்க. நீங்க வர மாட்டீங்களோன்னு நினைச்சுட்டேன். நல்ல வேலை நீங்க வந்திருக்கீங்க. ஆமா, உங்க வீட்டுல இருக்கீங்களா வரலையோ?
எங்கட்டி பிள்ளைகளெல்லாம் கூட்டிக்கிட்டு இழுத்துட்டு வரணும்னா அதுக்கு ஒரு பெரிய வேனாத்த பேசிக்கிட்டு வரணும். நாங்க ரெண்டு பேரும் ஏதோ உன்னைய பார்த்துட்டு உடனே பஸ் ஏறி போயிடுவோம். அதுங்களெல்லாம் கூட்டிட்டு வந்தா ஆடு மாடு மேய்க்கிற மாதிரி இங்கிட்டு அங்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்கும். அப்புறம் நாங்க அதுக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்க வேண்டியது. ஒரு இடத்துல நிம்மதியா உட்கார முடியாது. அதனாலதான் பிள்ளைங்களெல்லாம் வீட்டிலே விட்டுட்டு நாங்க மட்டும் வந்திருக்கோம். பரவாயில்லையம்மா, ஏதோ சின்ன பொண்ணை பாக்குறதுக்கு அந்த ஊர்ல இருந்து பிரெஞ்சுன்ற முறையில நீங்க ரெண்டு பேராச்சும் கிளம்பி வந்திருக்கீங்களே, சந்தோஷங்க. அடியா தடி, மொட்டை ஆச்சியா இது? என்ன இது முழுசா மாறி போய் நிக்காங்க, என்னால நம்ப முடியலையே. ஏட்டி நல்லா நம்புடி நம்பு, நானே தான். இது என் பேத்தி மது மதுரை எனக்காண்டி பட்டு புடவை எடுத்து கொடுத்துருக்கா பாத்துக்க, அதையும் கட்டிட்டு நிக்க. என்ன ஆள் அடையாளமே தெரியலையாக்கா? ஆமாச்சி, சத்தியமா நீங்க மாதிரியே தெரியல. இம்பிட்டு நாளா உங்களை வேற மாதிரி பார்த்துட்டு இப்ப வேற மாதிரி இருக்கும். ஆனா இதுவும் நல்லாத்தே இருக்கு.
வாங்கம்மா வாங்க, கழுப்பா இருப்பீங்க, உக்காருங்க, டீ காப்பி ஏதாச்சும் சாப்பிடுங்க.
ஆஹா இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். கடை திறந்துட்டு ஒரு அடியே டிஃபன் சாப்பிட்டுக்கலாம். இப்ப எதுக்கு டீ காபி குடிச்சுக்கிட்டு நேரம் ஆகுதுல, நல்ல நேரம் முடியறதுக்குள்ள கடை திறக்கணும்ல. ஆமாங்கடி, அதே தான் நானும் இவோட சொல்லிட்டு கிடக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல நல்ல நேரம் முடிஞ்சு போடும், அதுக்குள்ளதான் போய் நம்ம கடை திறந்து போடணும். ஆமா சின்ன பொண்ணு, கடைக்கு யார் பேர் வச்சிருக்கே? யார் யாரு எல்லாம் அவ பேர் தான் இருக்கும். அவ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு கடை கட்டுறா, அப்ப அவ பேர் தான் வச்சிருப்பா.
இல்லக்கா, என் பேர்லாம் நான் என்னைக்கு வைக்க மாட்டேன்.
அம்மாடி, கஷ்டப்பட்டு பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுத்ததே அவங்க ஆட்சிதான். அவங்க பேர் தான் வச்சிருப்பா என் மருமவ. இல்ல மருமவளே?
இன்னும் கொஞ்ச நேரத்துல கடை திறக்க போறோம். உங்களுக்கு எதுக்கு இவ்வளவு சந்தேகம்? நீங்களே நேரடியா பார்த்து தெரிஞ்சுக்கிடுங்க, யார் பேர் வச்சிருக்க என்ன பேர் வச்சிருக்கேன்னு.
ஓஹோ, சஸ்பென்ஸா? அது சரி. இவங்க என்ன பெரிய மாலை திறக்க போறாங்க, ஊர்ல இருந்து மந்த மந்தியா ஆளை வர வர வச்சிருக்காங்க. சை சின்ன பொண்ணு,
அடடே வா சரோஜா பச்சைக்கிளி, இவ்வளவு நேரம் உங்களுக்காக தான் பாத்துட்டு இருந்துச்சு. ஏன் இவ்வளவு நேரம் லேட்டு?
தூங்கி எந்திரிச்சு வர கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு சின்ன பொண்ணு. ஆமா ராணி அக்கா, வசந்தி அக்கா, நீங்க எப்ப வந்தீங்க ஊர்ல இருந்து? இப்ப தாண்டி வந்தோம், வந்து கொஞ்ச நேரம் தான் ஆகுது. ஆமா உன் வீட்டுக்காரரு உங்க அம்மா எல்லாம் எப்படி இருக்காங்க? அதுல எல்லாம் நல்லா இருக்காங்கக்கா.
ஏட்டி சரோசா, அவங்க இன்னும் வரலையா?
ஜேம்ஸுக்கு ஏதோ ஒரு கம்பெனில இன்டர்வியூ இருக்கா, அதனால அவர் கிளம்பி போயிருக்காரு. எங்க அம்மா நீ முன்னாடி போன பின்னாடி வாரேன்னு சொன்னாங்க, நான் அதனால வந்துட்டேன். ஏட்டி சின்ன பொண்ணு, எங்கடி வீட்டுல இருக்கிறவங்க எல்லாரும் இங்க இருக்கும்போது உன் வீட்டுக்காரனை மட்டும் ஆளை காணோம்.
சம்மந்தி அம்மா, சின்ராசு கடையாண்டு இருக்கா, அங்க இருக்கிற வேலையெல்லாம் கொஞ்சம் பாத்துட்டு இருக்கான். நம்மளெல்லாம் கிளம்பி வர சொன்னான், அவன் முன்னாடியே கிளம்பி போயிட்டான்.
ஆஹா அப்படியா, சரிங்க சம்மந்தி. நல்ல நேரம் வேற முடிய போகுது, சட்டு புட்டுன்னு கடையை திறந்துருவோம். இன்னும் எவ்வளவு நேரம் தான் காத்துட்டு கிடக்குறது? அதான் ஊர்ல இருந்து எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்கல்ல. எப்படி சின்ன பொண்ணு என்னடி சொல்றவா, போலாம்ல?
நம்ம கடையை திறக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் ஒரு சின்ன கடையும் திறக்கணும்.
சின்ன கடையா?
சின்ன கடையா? என்ன மருமவளை சொல்ற?
ஆமாங்க அங்கிள், எல்லாரும் வீட்டுக்கு வெளியே வாங்க, அப்பதான் உங்களுக்கு தெரியும்.
என்னது இது, வீட்டுக்கு வெளியே வர சொல்றா? சரி வா போய் பாப்பா. ஏட்டி சின்ன பொண்ணு என்னடி எல்லாரையும் வீட்டுக்கு வெளியே வர சொன்னேன், இங்க வந்து பார்த்தா பூ கடை மாதிரி இருக்கு. நீ ஏதோ ஹோட்டல் கடையெல்லாம் திறக்க போறதா சொன்னாங்க. அதானே, என்ன சின்ன பொண்ணு, அப்ப நீ பூ கடை தான் திறக்க போறியா?
சே சே, நான் ஹோட்டல் கடை தான் திறக்க போறேன், ஆனா பூக்கடையும் திறக்க போறேன்.
சின்ன பொண்ணு கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்ல. ஒருவேளை சின்ன பொண்ணு டபுள் பிசினஸ் செய்ய போறியோ? கேட்டி அப்படியாட்டி ரெண்டு வேலை செய்ய போறியோ? அவ அவ இருக்கிற ஒரு வேலையை உருப்படியா செய்ய மாட்டான், நீ ரெண்டு வேலை செய்ய போறியாட்டி? பரவாயில்ல, ஏதோ உன் பொழைச்சு கூட சரி.
ஐயோ ஆச்சி, கொஞ்சம் பேச்சு நிப்பாட்டு. நீங்க எல்லாரும் அவசரப்படாதீங்க, ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க. ஹோட்டல் கடைக்கு ஓனர் என்னமோ நான் தான், ஆனா இந்த பூ கடைக்கு ஓனரு நான் இல்ல, வேற ஒருத்தங்க.
அது யாரு?
வேற யாரு? எல்லாம் நமக்கு தெரிஞ்சாலுதேன், நம்ம சரோஜாதான்.
என்னது நானா?
ஆமாட்டி சரோஜா, இந்த பூ கடைக்கு ஓனரு இன்னில இருந்து நீ தான் பாத்துக்க. நீ தானே சொன்ன ஜேம்ஸுக்கு வேலை இல்ல, வீட்டுல ஒரே கஷ்டமா இருக்கு, வெறுப்பா இருக்கு, வாழவே பிடிக்கல அப்படி இப்படின்னு சொன்னல. அப்ப முடிவு பண்ணி உனக்கு ஏதாச்சும் ஒரு வேலை வாங்கி தரணும்னு. ஆனா எல்லாருக்கும் வேலை வாங்கி தர்ற அளவுக்கு நான் ஒன்னும் பெரிய கம்பெனி நடத்தலையே, அதே என் கை காசு போட்டு உனக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்துருக்கேன். இன்னில இருந்து இந்த பூக்கடைக்கு நீ தான் ஓனரு, தான் கையே தனக்கு உதவி பாத்துக்க. சிறு துளி பெருவெள்ளம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சின்ன வேலையா இருந்தாலும் நாம கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு உழைச்சோம்னு வச்சுக்க, அந்த காசை வச்சு நாம பெரிய வேலையா மாத்திடலாம்ல. ஏதோ என்னால முடிஞ்சது இந்த சின்ன பூக்கடை வச்சு உனக்கு கொடுத்துருக்கேன். இதை நீ நல்லா பெருசாக்க வேண்டியது உன் கையில தான் இருக்கு.
சின்ன பொண்ணு நீ சொல்றதுல நெசந்தானா? ஆத்தாடி ஆத்தோ, இது டிஸ்டலால இருக்கு. இது நாங்களே எதிர்பார்க்கலையே.
ஆமா சரோஜா, நமக்கு எதுவும் தெரியலன்னு நம்ம அப்படி நினைக்கவே கூடாது. எல்லாருக்கும் எல்லாம் தெரியும், ஆனா அதை நாம தான் வெளி கொண்டு வர மாட்டேங்கிறோம். உனக்கு பூக்கு நல்லா கட்ட தெரியுமில, அதனாலதான் இந்த பூக்கடை வச்சு கொடுத்துருக்கேன். இந்த ஒரு கடையை 10 கடையாக்கு, 10 கடையை பல கடையாக்கு, அது உன் கையில தான் இருக்கு பாத்துக்க.
அம்மாடி மருமவளே, பின்றியம்மா பின்றியே, இதெல்லாம் நாங்க எதிர்பார்க்கவே இல்லையே.
அங்கிள், உங்க எல்லாருக்கும் ஒரு சர்ப்ரைஸ், குட்டி சர்ப்ரைஸ் கொடுக்கணுமேன்றக்காண்டி யாருக்கிட்டையும் சொல்லல.
அப்ப அம்புட்டு பூவும் நேத்து ராத்திரி மாங்க மாங்கன்னு கட்டுனது எனக்காகத்தானா?
ஆமாம்டி, அழுவாதே, வா ஓனரா இன்னைக்கு இந்த கடையில வந்து உக்காரு வா.
இவ வந்து அங்க உட்காந்தாலும் மூஞ்சியே தெரியாது. இந்த கடைக்கெல்லாம் இவ ஓனரா. உண்மையை சொல்ல போனா இவ நின்னுட்டு தான் கிடக்கணும். கேட்டி அம்மா, அதான் என் பேச்சு சொல்றால, இன்னும் என்ன பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு வாடி வா, வந்து சந்தோஷமா கடையில உட்காரு. சின்ன பொண்ணு, உனக்கு எவ்வளவு பெரிய மனசு, சத்தியமா இதை நாங்க எதிர்பார்க்கல பாத்திக்க.
ஏக்கா, நம்மளை சுத்தி இருக்கிறவங்க நாம நல்லபடியா பாத்துக்கிட்டா அந்த ஆண்டவனை நம்மள நல்லபடியா பாத்துக்கிடுவா. இது எங்க ஆச்சிக்கு எனக்கு அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாங்க பாத்துக்க. சரோஜா என் வீட்டுல வந்து அழுது எனக்கு மனசு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதனாலதான் அவளுக்குன்னு ஏதாச்சும் ஒரு வேலை இருந்தா அதை வச்சு அவ வாழ்க்கையை ஓட்டிப்பால, அதனாலதான் இந்த முடிவு பண்ணேன்.
சின்ன பொண்ணு, இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையில ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். Thanks சின்ன பொண்ணு.
இங்க பாரு சரோஜா, வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டம் வரும், ஆனா அது நாம தான் கடந்து போகணும் பாத்துக்க. என் அங்கிள் அன்னைக்கே சொன்னாங்கல்ல, அதனாலதான் உனக்கு இந்த கடையை வச்சிருக்கேன். இனிமேட்டு நீ என்னைக்கும் கவலைப்படக்கூடாது. இந்த கடையில நீ நல்லபடியா உழைச்சு முன்னே இருக்கணும், சரியா? இனிமேட்டு நீ ஒரு நடமாடும் பூக்கடை.
என்னது நடமாட பூக்கடையா? இது என்ன புதுசா இருக்கு?
அதுவா, இந்த பூக்கடையை இங்க தான் போடணுன்ற அவசியம் கிடையாது. நமக்கு பிடிச்ச இடத்துல நாம கடையை போட்டுக்கலாம். எங்க வேணுமோ அங்க கொண்டு போய் போட்டுக்கலாம், அங்க போய் வித்துக்கலாம். அதுக்குதான் நடமாடும் பூக்கடை. என்ன சரோஜா சொல்ற? இனிமேட்டு இந்த கடைக்கு நீ தான் ஓனர், உன்னைய யாரும் எதுவும் சொல்ல முடியாது.
இந்த விஷயத்தை ஜேம்ஸ் எங்க அம்மாவை கேட்டு ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஆமாண்டி மருமவளே, உன்னைய பத்தி நினைக்கும் போது உடம்பெல்லாம் புல்ல இருக்குமா.
ஒழுங்கா குளிக்கும் போது தேய்ச்சி குளிக்கணும், இல்லாட்டி இப்படிதான் சொடி சரங்கெல்லாம் வரும். என் பேத்திக்கு எப்பவுமே பெரிய மனசு, இப்படிதான் எல்லாரையும் நல்லபடியா வச்சுக்கணும்னு நினைப்பா. கஷ்டப்படுறவங்களுக்கு உதவுறதுல என் பேத்தி ஒரு கருணை. கேட்டி சரசா, ஒரு பைசா கூட செலவில்லாம ஒரு பூ கடைக்கு ஓனர் ஆயிட்ட. உனக்கு அடிச்சிருக்க அதிர்ஷ்டம். அடே எங்க அப்பா. ஆமா, பெரிய மகாராணி பணத்தை வாரி வாரி இழைக்கிறான். இதுக்கு வேற பாராட்டு மேல குழியிறாங்க. கர்ம கர்மம், இதெல்லாம் என் கண்ணால பார்க்கணும் எழுதி இருக்கு. இவ ஒரு ஹோட்டல்காரி, இப்ப அவ ஃப்ரெண்டு ஒரு பூக்காரி. என்ன குடும்பமோ. சரி சரி கேட்டி, அதான் உன் ஃப்ரெண்டு சரோஜா பூ கடையில உட்காந்துட்டல, நீ போய் ஹோட்டல் கடையில உட்காரணும்ல, வாடி போவா. ஆமா சின்ன பொண்ணு, நல்ல நேரம் முடிய போகுது, வாங்க எல்லாரும் ஹோட்டல் கடைக்கு போவோம். வாங்க போவோம்.
எட்டி சரோஜா, இப்பதான் கடையை திறந்திருக்கு, யாராச்சும் கஸ்டமர் வர வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்காந்துருது, புரிஞ்சுதா?
சரிங்க சின்ன பொண்ணு, நீங்க போய் ஹோட்டல் கடையை திறங்க, நான் இங்க உட்காந்துக்கிட்டு இந்த பூ கடையை பாத்துக்கிறேன்.
ம் சரிட்டி.
இன்னிலிருந்து ஒரு பூ கடைக்கு நான் ஒரு ஓனரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.